போடுற மாதிரி போடுறான் டேய் எப்படி போடுறது மாலியா நீ தான் தனி விட்டா குடுறான் தனி மாலு போற சாவு போற மாதிரி போடுறான் கேடா அறிவு எனக்கு முன்பாக வரக்கூடியவர்கள் இன்று கால தாமதம் ஐயா சரி மாலவியோட வந்தீர்கள் எனக்கு தான் போடுற பார்த்தேன் ஆனா நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி போறீங்களே அதுவும் கொண்டாந்து என் கழுத்துல போடுறீங்க நீ யாரு யாரா இந்த நாட்டுக்கே பேரரசர்

둘째, 둘째, 이대 룰대, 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 룰 둘째, 둘째, 대 룰대, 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 룰

நீம்பத்தியா நீம்பாசிருக்கலாமா சீதாஜா இது வாடா டேய் டேய் அவர் எவ்ளோடா அவர் எவ்ளோ பொட்டபொடி பச்சீங்க மட்டபொடி தான் மூடி சட போக்க பட்டை படிடேய் அவரு புரிய

இப்ப இ என்ன solamente stereotype அ முட்டை நீ மீதி நாலு சரி ஆகட்டும் ஏதோ எனக்கு தெரியாம சொல்லிவிட்டா இருந்தாலும் நீ கூட அறிவாளி

యా ఇది నిన్ని ఎదన్న స్టేజి ల అలాగన లూప్ పట్టా స్టేజి ఇది ఇది మిరుదంగం అది పాత లూప్ పట్టా అది అది పెట్టిరా అది పాత ఇది వరం ఏయ్ ఏయ్ இது கூட தெரிய வர அயல் நாட்டுல போய் பட்டப்படி புடிச்சிருக்கேன் நானு ஐயா என்னடா சொல்ல இது என்ன தெரியுமா என்னங்க இதாண்டா பூ இது பாக்கல லூ போட்டா இது பூ பாக்கல லூ போச்சா டேய் எத்தனையோ பொருள் காட்டி சொன்னேன் அதற்கெல்லாம் லூ போட்டு நான் சொன்னேன் ஆனா ஒரு பூவை காட்டி லூ போடுறான்றியே